வணக்கம் அன்பு koodal vlogs நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் திரு ஆம்டன் பசீலா தம்பதியினரின் ஒரே மகள் ஷைனி அவர்களுக்கு பூப்புனித நீராட்டு விழா ஃபங்க்ஷன் கூடன்குளம் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்தில் கடந்த பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பத்து முப்பது மணி அளவில் நடைபெற்றது. இந்த சிறப்பு நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி தந்தவர்கள் கூடன்குளம் சிஎஸ்ஐ சபையின் முன்னாள் குருவானவர் திரு எட்வர்ட் டேனியல் அவர்களும் இந்நாள் குருவானவர் அவர்கள் ராபின் பினோ அவர்களும் இணைந்து நடத்தி தந்தார்கள். அந்த பூப்புனித நீராட்டு விழா வரவேற்பு விழா நிகழ்ச்சிக்கு முன்பதாக சடங்கு விழா நாயகிக்கு கொடுக்க வேண்டிய சடங்கு விழா பட்டு மற்றும் சீர்பொருட்களை அவருடைய உறவினர்கள் மண்டபத்திற்கு உள்ளாக வந்து மேடையேறி ஷைனி அவர்களுக்கு வழங்கிய காட்சியைத்தான் இந்த வீடியோ முழுவதுமாக பார்க்கவிருக்கிறோம். பாருங்கள், விழாநாயகி ஷைனியை வாழ்த்துங்கள்.
இதுதான் விழா நாயகிக்கு உறவினர்களால் கொடுக்கப்பட்ட சடங்கு நாள் விழா சீர்வரிசை. இதில் பட்டுச் சேலையும் அடங்கியிருக்கிறது. இந்த பட்டுச் சேலையை மீண்டும் உடுத்தி வந்த பின் கூடன்குளம் முன்னாள் குருவானவர் திரு எட்வர்ட் டேனியல் குடும்பத்தினரும் இந்நாள் குருவானவர் திரு ராபின் வினோ குடும்பத்தினரும் இணைந்து இந்த சடங்கு விழாவை ஜபித்து ஆரம்பித்து வைப்பார்கள். அந்த சடங்கு விழாவையும் அந்த சடங்கு விழாவில் வாழ்த்த வந்த வாழ்த்துபவர்களின் வரவேற்பு விழாவையும் நாம் அடுத்த வீடியோவாக நாம் பார்க்கலாம். இப்போது ஷைனியின் சடங்கு விழா பட்டுச் சேலையை அவருடைய தாத்தா திரு சுந்தரராஜ் ஆசிரியர் அவர்கள் ஆசீர்வதித்து ஷைனியிடம் கொடுக்கிறார்கள். இப்போது பட்டுச்சேலை கொடுக்கும் விழாவில் அவருடைய பாட்டியும் இணைந்து கொள்கிறார். அவருடைய பெரியம்மா மற்றும் மாமா திரு ஜெய் அவர்களும் இணைந்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து இருவரும் தன்னுடைய பேத்திக்கு சிலுவையிட்டு ஆசீர்வாதம் செய்கிறார்கள். தொடர்ந்து மேடையில் உறவினர்கள் சூழ திரு ஜெய் அவர்கள் ஜபித்து பூப்புனித நீராட்டு விழாவுக்கான பட்டு சேலையை ஆசீர்வதித்து வழி அனுப்பி வைக்கிறார். என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் ஆம்டன் வீட்டு சடங்கு விழா சீர்வரும் நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் விளாக்ஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் விளாக்ஸ், கூடன்குளம். நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.